Amirtha KuRal மெய்யன்பர்களே, நாம் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று செய்கின்ற வகையில நம் செயலில் இருக்க வேண்டும். படிப்பிலே நன்றாக திறமை இருக்குமானால் படிக்கின்ற மாணவர்களுக்கு நாம் அறிவுரை வழங்க வேண்டும். ஒரு தொழில் செய்கின்றதே திறமை நமக்கு இருக்குமானால் இளம் தொழில் முனைவர்களை நாம் உருவாக்க வேண்டும். அதே போல விவசாயத்திலே ஒரு சிறந்த ஆற்றல் நமக்கு இருக்குமானால் சிறு விவசாயிகளுக்கு இப்படியெல்லாம் செய்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று நாம் அறிவுறுத்தி சொல்ல வேண்டும். அதே போல எல்லாவித துறைகளிலும் சிறந்து விளங்குகிற ஆற்றல் ஒரு இருக்குமானால் அவர் இளைஞர்களை வைத்து ஒரு மாபெரும் தொழிற்சாலையை உருவாக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொருவரும் நாம் முயற்சி செய்ய செய்ய பல பேர் நம்மால் வாழ்வார்கள். அந்த எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். எத்தனையோ இளைஞர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் அவருடைய பெற்றோர்களுக்கும் அறிவுரை கூறுகின்ற அளவுக்கு நேரம் இல்லை, இன்னும் பொருளாதார வசதி இல்லை. அதையெல்லாம் நாம் கண்டுபிடித்து அப்பேற்பட்ட இளைஞர்களை இந்த வழிக்கு நீங்கள் சென்றால் இங்கு வேலை கிடைக்கும், இதை படித்தால் நீங்கள் வருங்காலத்தில் இதை சாதிக்கலாம் என்கின்ற அறிவுரையை நம்முடைய முன்னோர்கள் வழங்கியதைப் போல இப்ப இளைஞர்களுக்கு அதற்கு மேலே இருக்கிற மூத்த இளைஞர்கள் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். படிப்பிலே குறை இருந்தால் அதற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். கூட்டு முயற்சியாக படிக்கின்ற பொழுது அறிவு திறன் வளரும் வளரும் என்று கூறுகிறார்கள். அதே போல இளைஞர்களும் மாணவர்களும் ஒரு கூட்டாக குழுவாக அமைத்து அமர்ந்து உட்கார்ந்து படித்து அந்த படிப்பில் என்னென்ன குறை இருக்கிறது என்று அவர்களாக சிந்திக்கின்ற பொழுது மதிப்பெண் எடுக்கலாம். இந்த தொடர்ந்து மழை காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் இந்த சுற்றுச்சூழலை சூழலை நம்ம பத்திரமாக வைத்துக் கொண்டால் நமக்கு எந்த விதமான நோய் நொடி வராமல் தடுக்கும். ஆகவே போது போதுமான அறிவை பெற்றிருக்கிற நாம் அந்த அறிவை மற்றவர்களுக்கு உபயோகப்படுத்துகின்ற வகையில பயன்படுத்தினால் வருங்கால இந்தியாவை வல்லரசாகின்ற கனவு அப்துல் கலாம் கண்டார்களே, இன்னும் ஏராளமான தலைவர்கள் கண்டார்களே, நமக்காக உழைத்தார்களே, போராடினார்களே, அந்த தலைவர்களுக்கு நாம் செய்கின்ற கடன் என்ன என்றால் நாமும் வளர்ந்து நம் குடும்பத்தையும் வளர்த்து நம்முடைய சுற்றத்தாரையும் வளர்த்து நம்முடைய ஊரையும் வளர்த்து இந்த நாட்டையும் நாம் வளர்த்தால் இந்த நாடு வல்லரசாகும். அது இளைஞர் கையில் இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் அறிவை மற்றவர்களுக்கு பயன்படுத்துங்கள். Puduvai Amirtha KuRal சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.